கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கான தியானத்தின் தலைப்பு பஞ்ச காலத்திலும் ஆரோக்கியம். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 41வது வசனத்தில், அப்பொழுது அவன் மாவை கொண்டு வர சொல்லி அதை பானையிலே போட்டு ஜனங்கள் சாப்பிடும்படி அவர்களுக்கு வார் என்றான். அப்புறம் பானையிலே தோஷம் இல்லாமற் போயிற்று. பஞ்ச காலம் என்பது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தை குறிக்கிறது. அது சில மாதங்களாக இருக்கலாம், வருடங்களாக இருக்கலாம், அல்லது அதற்கு அதிகமாகவும் இருக்கலாம். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு பஞ்ச காலத்திலும் அவர்கள் தேவைகளை எல்லாம் சந்தித்து ஒரு குறையும் அணுகாதபடி கர்த்தர் பாதுகாக்கிறார். அவர் அற்புதங்களின் தேவனாயிருக்கிறார். தானியேல் 4ஆம் அதிகாரம் 3வது வசனத்தில் அவருடைய அடையாளங்கள் எவ்வளவு மகத்துவமும் அவருடைய அற்புதங்கள் எவ்வளவு வல்லமையுமாய் இருக்கிறது என்று கர்த்தரை அறியாத ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் அவருடைய வல்லமையை உணர்ந்து எழுதுகிறார். கர்த்தரை நம்புகிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. பஞ்ச காலங்களிலும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யாதபடிக்கு அவருடைய கரம் குறுகி போகவில்லை. கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி ஒவ்வொரு நாளும் அவருடைய குணங்களை பிரதிபலித்து முடிவு பரியந்தம் கிறிஸ்துவில் நிலைத்திருந்து தங்களுடைய ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படும் ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளின் வாழ்க்கையிலும் கர்த்தர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்ய வல்லவராயிருக்கிறார். அவருடைய அற்புதங்கள் ஒரு நாளும் குறைந்து போவதில்லை. வேதத்தில் சொல்லப்பட்ட அற்புதங்களை இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலும் செய்ய கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 38 முதல் 44 வரை உள்ள வசனங்களை வாசிக்கும் போது எலிசா தீர்க்கதரிசியின் காலத்தில் உண்டான பஞ்சத்தை பற்றி எழுதப்பட்டுள்ளது. பஞ்சம் ஒரு தேசத்தில் உண்டாகும்போது சாப்பிடும் உணவில் தட்டுப்பாடு காணப்படும். எலிசா தீர்க்கதரிசியுடன் தீர்க்கதரிசிகளின் புத்திரர் தங்கியிருந்தார்கள். தீர்க்கதரிசி வேலைக்காரனை நோக்கி, நீ ஒரு பெரிய பானையை அடுப்பிலே வைத்து தீர்க்கதரிசிகளின் புத்திரருக்கு கூழ் காய்ச்சி என்றான். 38வது வசனத்தில் தவறுதலாக ஒருவர் விஷம் நிறைந்த ஒரு காயை கூழ்பானையிலே போட்டான். பானை முழுவதும் விஷம் நிறைந்ததாக சாப்பிடுபவர்களை கொல்லக்கூடியதாக மாறியது. பஞ்ச காலமாக இருந்ததால் அவர்கள் உணவை கீழே தூக்கி போடாமல் தீர்க்கதரிசியை நோக்கி, தேவனுடைய மனுஷனே, பானையில் சாவு இருக்கிறது என்று சத்தமிட்டார்கள். அப்பொழுது அவன் மாவை கொண்டு வர சொல்லி அந்த பானையிலே போட்டு ஜனங்கள் சாப்பிடும்படி அவர்களுக்கு வார் என்றான். அப்புறம் பானையிலே தோஷம் இல்லாமற் போயிற்று என்று எழுதப்பட்டுள்ளது. விஷம் நிறைந்த அந்த உணவு சாப்பிடுவதற்கு ஏற்ற நல்ல உணவாக மாறிப்போனது. கர்த்தர் சாப்பிடும் உணவில் இருந்த அந்த நச்சுத்தன்மை மாற்றி அந்த உணவை சுகப்படுத்தினார். சுகம் எலிசா தீர்க்கதரிசி பானையினால் போட்ட மாவினால் வந்தது அல்ல. மாவு கர்த்தருடைய வல்லமையை வெளிப்படுத்தும்படியாக போடப்பட்ட ஒரு தீர்க்கதரிசியின் செயல். கர்த்தருடைய கரம் அந்த அற்புதத்தை செய்தது. இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட பஞ்சத்திற்கு உள்ளாக காணப்பட்டாலும் நம்மை சுற்றி நடக்கும் அநேக காரியங்கள் வரப்போகிற பஞ்ச காலங்களை நமக்கு உறுதிப்படுத்துவதாக இருந்தாலும் கர்த்தருடைய பிள்ளைகள் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஆரோக்கியத்தில் பஞ்சத்தோடு போராடி கொண்டிருப்போமானால் பானையில் இருந்த நச்சுத்தன்மையை மாற்றி கர்த்தர் இந்த நாளிலும் தீரா வியாதிகளை கொண்டு வருகிற நச்சு கிருமிகளை, நச்சு வேர்களை சரீரத்திலிருந்து மாற்றி மரணத்திலிருந்து விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். நம் கர்த்தர் அற்புதங்களின் தேவனாக இருப்பதால் நம்முடைய வாழ்க்கையிலும் இன்றைக்கும் அற்புதங்களை நிச்சயம் செய்வார். பஞ்ச காலத்திலும் சுகம் தருவார். ஆமேன். ஜெபிப்போம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத வல்லமையுள்ள தேவனே, நீர் எங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து பற்றாக்குறைகளை ஒழிய பண்ணி ஆரோக்கியத்தை வரை பண்ணி எங்கள் குடும்பங்களில், சபைகளில், தேசத்தில் சேமத்தை உண்டு பண்ண போகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.